கூகலூர். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போகும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள பசுமையும் இயற்கையும் கலந்த அழகிய கிராமம் கூகலூர். இடம் மற்றும் சிறப்புகள். கூகலூர் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டத்தில் உள்ளது. அந்தியூரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அத்தானியில் இருந்து கோபி செல்லும் சாலையில் இந்த கிராமம் அமைந்துள்ளது. எங்கும் சுற்றி பசுமையாக விரிந்த நெல்வயல்கள், பவானி ஆற்றின் ஓடை, பின்னணியில் மேற்கு தொடர்ச்சி மலைச்சாரல்கள் இந்த கிராமத்தின் அழகை சொல்லிப் புரிய வைக்க முடியாது. பெயரின் வரலாறு. உண்மையில் கூகலூர் என்ற பெயர் கூவலூர் என்பதிலிருந்து வந்தது. கூவல் என்பதன் அர்த்தம் கிணறு. அதாவது கிணறுகள் நிறைந்த ஊர் என்பதே கூவலூர். பின்னர் காலப்போக்கில் அது கூகலூர் என மருவியது. கிராமத்தின் இயற்கை அழகு. அத்தானியில் இருந்து கோபி செல்லும் வழியில் முதலில் சவுண்டபூர் பவானி ஆற்றின் குறுக்கு பாலம். பின்னர் சவுண்டபூர் கிராமம், அதன் பின் பசுமையான புல்வெளிகள். இவ்வழியே பயணம் செய்யும்போது கூகலூர் என்ற அழகிய கிராமம் எங்களை வரவேற்கிறது. பல தமிழ் சினிமா படங்களும் இங்கே படமாக்கப்பட்டுள்ளன. கிராம வாழ்க்கை மற்றும் மக்கள். கூகலூரின் மக்கள் பெரும்பாலும் விவசாயிகளே. நெல், மஞ்சள், கரும்பு, வாழை போன்ற பயிர்கள் இங்கு பரவலாக விளைகின்றன. கொங்கு தமிழ் பேச்சு வழக்காக இருக்கும் இந்த ஊரில் மக்கள் எளிமையான வாழ்வையும் உழைப்பையும் தங்கள் அடையாளமாக கொண்டுள்ளனர். கோவில்கள் மற்றும் அரசு வசதிகள். கூகலூரில் செல்லியாண்டி அம்மன் கோவில், மாரியம்மன் கோவில், பிள்ளையார் கோவில்கள் என பல தெய்வ கோவில்கள் உள்ளன. மேலும் ஆரம்ப பள்ளிகள், ஒரு உயர்நிலைப் பள்ளி, அரசு நூலகம், அஞ்சல் அலுவலகம், மின்சார அலுவலகம், பேரூராட்சி அலுவலகம், சுகாதார நிலையம் என தேவையான அரசு வசதிகளும் இருக்கின்றன. நீர் வளம். இந்த ஊர் நீர் வளத்தில் வளமானது. பவானி ஆற்றில் இருந்து வரும் வாய்க்கால்கள், ஆழ்குழாய்கள், கிணறுகள் இவை அனைத்தும் விவசாயத்துக்கும் குடிநீருக்கும் போதுமான ஆதாரமாக உள்ளன. முடிவு அவுட்ரோ. பசுமையும் இயற்கையும் விவசாயிகளின் உழைப்பும் ஒன்றிணைந்த இந்த கிராமம் தான் கூகலூர். ஒருமுறை நீங்கள் இங்கு வந்து பார்த்தால் மனதை கவரும் இக்கிராமத்தை மறக்க முடியாது. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.
Kuhalur. Intro. Hello friends. Today we are going to explore a beautiful village filled with greenery and nature, located in Erode district, Kuhalur. Location and specialities. Kuhalur is situated in Gobichettipalayam Taluk, Erode district. It is about 15 kilometers from Anthiyur, on the road from Athani to Gobi. Surrounded by lush green paddy fields, the flowing waters of the Bhavani River, and the backdrop of the Western Ghats, the beauty of this village cannot be expressed in words. Origin of the name. The original name of Kuhalur was Kuvalur. The word Kuval means well. So, Kuvalur means the land filled with wells. Over time, this name evolved into what we now call Kuhalur.
Natural beauty. On the way from Athani to Gobi, first comes the Soundapur Bhavani River Bridge. Then the village of Gondapur, and after that, endless green fields. Along this path lies the beautiful village of Kuhalur, welcoming every visitor with its charm. Many Tamil movies have also been filmed here. Village life and people. The people of Kuhalur are mostly farmers. They cultivate paddy, turmeric, sugarcane, and banana on a large scale. The local people speak Kongu Tamil, and they are known for their simplicity, hard work, and hospitality. Temples and public facilities. Kuhalur has many temples such as the Cheliandi Amman Temple, Mariamman Temple, and Pillayar Temples. It also has primary schools, a high school, a public library, a post office, an electricity board office, the town panchayat office, and a government primary health center, fulfilling the needs of the local community. Water resources. This village is very rich in water resources. Irrigation canals from the Bhavani River, deep borewells, and open wells provide sufficient water both for farming and for drinking. Outro. Green fields, flowing rivers, hardworking farmers, and natural beauty, together, they define this village called Kuhalur. If you visit once, this village will stay in your heart forever. See you again in the next video. Thank you.